இன்றைய தினம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய பல்வேறு திட்டங்களின் கீழ் நம்முடைய சோலார் சிஸ்டம் திட்டமும் கூட மிகப்பெரிய அளவில் பொதுமக்களுக்கு பயன்பெறும் விதத்திலே இந்த சோலார் சிஸ்டம் இப்போது நடைமுறையில் இருக்கிறது. இந்த தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் நடத்தக்கூடிய இந்த சோலார் சிஸ்டம் நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நம்முடைய ஐஐடி சோலார் பவர் சிஸ்டமும் நம்முடைய கேம்பஸ் சோலார் சிஸ்டம் இரண்டு பேரும் இணைந்து இன்றைய தினம் பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட இந்த சோலார் சிஸ்டத்தை போட வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், பொதுமக்களுக்கு பயன்பெற வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் பயன் நடுத்தர வகுப்பை சார்ந்தவர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் பயன்பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு திட்டம். இன்றைய காலகட்டத்திலே மின்சாரத்துறையிலே மின் இணைப்புக்கும் கூட மின் இணைப்பு கொடுத்தவர்கள் மின்சார கட்டணம் மாதத்திற்கு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள் 3000, 4000, 5000 ரூபாய் கட்டி அவர்களுக்கு அவதிக்குள்ளாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்முடைய சோலார் சிஸ்டம் மிகவும் பயன்பெறக்கூடிய ஒரு வகையில் இன்றைய தினம் நம்முடைய மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிற.
இந்த சப்சிடி சோலார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் 30,000 ரூபாயிலேருந்து 78,000 ரூபாய் கவர்மெண்ட் வந்து மானியமாக கொடுக்குறாங்க. 500 ரூபாய்க்கு மேலே யார் கரண்ட் பில் இருக்கோ, 500 ரூபாய் இல்லை 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கிறவங்க இந்த கரண்ட் பில்லு வந்து நாங்கள் 90% வந்து கரண்ட் பில்லை குறைக்கிறோம். ஸோ அவங்க உங்களுடைய கரண்ட் பில்லு 90% குறைக்கிறோம். மினிமம் சார்ஜ் மட்டும்தான் வந்து இபிக்கு கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ 90% கரண்ட் பில் குறைக்கிறது மொதல் பெனிஃபிட். ரெண்டாவது பெனிஃபிட்டு, இபி யார் பேரில் இருக்கோ அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக மத்திய அரசாங்கம் வந்து 30,000த்துலேருந்து 78,000 ரூபா மானிய அமௌண்ட் வந்து அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிடைச்சிருது. தேர்டு வந்து நீங்கள் பயன்படுத்தாத சோலார் மின்சாரம் வந்து தமிழ்நாடு மின் வாரியமே வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த மின் வாரியத்துக்கு கொடுத்த பவர் வந்து நெட் மீட்டர் அப்படின்றது ஒரு இபிலேருந்து கொடுக்குறாங்க. அந்த நெட் மீட்டர் மூலியமா இபி பில்லு வந்து நம்ம குறைச்சிக்கலாம். இது 25 வருஷம் வாரண்டி, 5 வருஷத்துக்கு வந்து ஃப்ரீ ஏஎம்சி இருக்கு. ப்ளஸ்ஸு நீங்கள் கையிலேருந்து பணம் கட்ட வேண்டியது 9,000 ரூபாயிலேருந்து 21,000 ரூபாய் தான் நீங்கள் வந்து இப்போ டவுன் பேமெண்ட்டாக கட்டுறீங்க. நீங்கள் கரண்ட் பில்லு வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே இருக்குது, 2000 ரூபாய்க்கு மேலே இருக்குன்னா உங்களுடைய இஎம்ஐ வந்து வெறும் 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் தான் வருது. பேங்க் லோன் வந்து பேங்க் வட்டி வந்து 50 பைசா தான் வட்டி கொடுக்குறாங்க. இது எல்லா நேஷனலைஸ் பேங்க்கும் வந்து லோன் கொடுக்குறாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 400லேருந்து 450 சர்வீஸ் வந்து ஏற்கனவே இந்த சோலார் இந்த திட்டத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாரும் பயன்படுத்தி கரண்ட் பில்லு குறைச்சி மானியத்தை வாங்கி எல்லாரும் பயனடையுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இபி நம்பர் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். நாங்கள் வந்து எவ்வளோ யூனிட் யூஸ் பண்ணுறீங்க, அதை 2 month divided by 60 days போட்டு நாங்கள் எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ யூனிட்டு ஜென்ரேட் ஆகணும்னு சொல்லிட்டு அதை கால்குலேட் பண்ணி நம்ம எத்தனை கிலோவாட் போடணுங்கிறத நாங்கள் உங்களுக்கு முன்னாடி சொல்லுவோம். இது போடுவதன் மூலமாக பெட்ரோல் எக்ஸ்பென்ஸை குறைச்சிக்கலாம். இப்போ two wheeler battery two wheeler ஓட்டுறீங்க, இப்போ கார் பேட்ரி கார் வைக்கிறீங்க, இவங்களுக்கெல்லாம் பெட்ரோல் காசு மிச்சப்படுத்தி நம்ம பவர் பில் போட்டு சோலார் கன்சியூம் பண்ணி பகல் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, நைட் ஃபுல்லாக இம்போர்ட் பண்ணிக்கிறீங்க. யூனிட் டு யூனிட் கழிச்சு நீ எவ்வளோ எக்ஸஸாக பவர் பில் இருக்குது, எவ்வளோ பில் இருக்குதோ 300 ரூபா டு 500 ரூபாக்குள்ளே தான் பவர் பில் வரும். இனிமேல் சோலார் போட்ட பிறகு நீங்கள் 22,000 ரூபா எக்ஸாம்பிள் 22,000 ரூபா கட்டின்னு இருந்தவரெல்லாம் இன்றைக்கி 480 ரூபா 420 ரூபா தான் கட்டிகிட்டு இருக்கிறாரு.